Hi friends, welcome to my channel. இன்றைய திருக்குறள் 7வது குறள் கடவுள் வாழ்த்தில், தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இதோட பொருள் என்னன்னா, இறைவனோட திருவடிகளை பற்றி இருக்கிறவங்களுக்கு தான் அவங்களோட மனக்குறைகளை தீர்க்க முடியும், ஏனையவருக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களால வந்து குறைகளை தீர்க்க முடியுமானா அது கடினம். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற மனக்கவலைகளை நீக்கணும்னா இறைவனோட திருவடிகளை பற்றினாவே போதும், நம்மளோட மனக்கவலைகள் தீரும் என்பது அதோட பொருள். கணானாம் த்வா கணபதி கும்பவாமகே கவிங் கவீனாவுபமஸ்ரவஸ்ஸவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான் ஸ்ருவன்னோதினி சீதசாதனம் பிரணோ தேவி சரஸ்வதி வாஜினீர்வாஜினீவதி தீனானவித்ரயவது. கணேசாய நமக, சரஸ்வத்யை நமக, ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம்.
நா பிறழ் பயிற்சி. காலம் நல்ல காலம் நல்ல நல்ல நாளும் மெல்ல மெல்ல நாளும் நம்மை வந்து சேரும் என எண்ணி எண்ணி நாளும் போடு நல்ல தாளம். காலம் நல்ல காலம் நல்ல நல்ல நாளும் மெல்ல மெல்ல நாளும் நம்மை வந்து சேரும் என எண்ணி எண்ணி நாளும் போடு நல்ல தாளம்.
இது நா பிறழ் பயிற்சிங்க. இந்த பயிற்சியை நம்ம மேற்கொண்டோம்னா எல்லாருமே வந்து தூய தமிழில் அழகான அந்த லா வந்து பழம் அப்படிங்கிறோம்ல, அந்த ழா வந்து திருத்தமாக வரும். இதே மாதிரி பயிற்சியை நம்ம தினந்தோறும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மேற்கொள்ளலாம். இதன் மூலியமாக நம்ம ஈஸியாக தமிழை கற்று அழகாக நம்மளும் பாடலாம். மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.